Hello friends, welcome to channel JDS Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெய் எப்படி செய்கிறது, நம்ம ஒரு 10 டேஸ்க்கு சேர்த்து வச்ச பாலாடையிலிருந்து எப்படி வந்து நம்ம நெய் செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பசும்பால் காசுன்னு அதிலிருந்து தான் அந்த பாலாடை எடுத்து செய்கிறேன். ஏன்னா நீங்கள் பேக்கெட் பாலில் வந்து அந்தளவுக்கு வராது, ஆனால் பசும்பால் காசுனோம்னா அதில் வந்து நிறைய பாலாடை வரும். ஸோ அதை வந்து ஒரு 10 டேஸாக சேர்த்து வச்சுருந்தேன். இந்த கிளாஸ் ஃபுல்லாக வந்துச்சு. இதை வந்து நம்ம எடுத்து இப்போ எப்படி நெய் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாலாடை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு 10 டேஸாக கலெக்ட் பண்ணி வச்சது இது. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். கேஸில் கடாய் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதை இந்த பால் ஆடை சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் எடுத்து அந்த கடாயில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து நான்ஸ்டிக் கடாயில் கூட போட்டுக்கலாம். நான்ஸ்டிக் கடாயிலையும் யூஸ் பண்ணலாம். சின்ன கடாய் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது நார்மல் கடாயிலையும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்லேயே வந்து நம்ம எந்த ஒரு கலப்படமும் இல்லாத நெய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக வரும். நான் 10 டேஸ்க்கு ஒரு வாட்டி, 5 டேஸ்க்கு ஒரு வாட்டி கூட நம்மளுக்கு நிறைய இருந்துச்சுன்னா இந்த பாலாடை எப்போல்லாம் நிறைய சேர்ந்துடுதோ அதை எடுத்து வச்சு நம்ம செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இது நிறைய செஞ்சு செஞ்சு வச்சு நெய் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த ரெசிபி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே நெய் செஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் பாலாடையும் வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லையா, அதனால் பாலாடையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதில் போட்டு நம்ம நெய்யாக செஞ்சுக்கலாம். ஆனால் பசும்பாலில் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசும்பாலில் தான் நிறைய பாலாடை வரும். பேக்கெட் பாலை விட இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியும் கூட, ஈஸி மெத்தடுன்னு சொல்லலாம். பாலாடையை கலெக்ட் பண்ணதை ஃப்ரிட்ஜில் வைங்க மறக்காமல். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நல்லாயிருக்கும். வேறு மெத்தட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமானது. இது நம்மளுக்கு ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் ஆகக்கூடியது தான். இதை வந்து நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கலரி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே நம்ம விட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அப்படியே நம்மளுக்கு வந்து நெய் வந்து மேலே மிதந்து வந்துடும். கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே வச்சிடலாம். வச்சிட்டோம்னா இது பண்ணலாம். கொஞ்சம் கலாரி கலாரி விடுங்க நடுவில் நடுவில், ஏன்னா அடி பிடிக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கலாரியும் விடலாம். இல்லைன்னா அப்படியே நீங்கள் விட்டிங்கனாலும் அது மேலே வந்து அந்த நெய்யெல்லாம் வந்து மிதந்து வந்துடும். ஸோ ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த நெய்யெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கொஞ்சம் ஹையில் வச்சு, ஹை ஃப்ளேமில் வச்சும் கொஞ்சம் நேரம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். அது பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள், நெய் வந்து அப்படியே நல்லா மேலே வந்திருக்கா. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா அந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து நெய் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே விடுறேன் இதை.
எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவை. எனக்கு நான் வந்து என்னென்னா, இது கொஞ்சம் அந்த ஒயிட் கலரில் இருக்க அந்த பாலாடையெல்லாம் வந்து பிளாக்ல ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் விடுறேன். கொஞ்சம் இது பண்ணி எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நெய் கிடைக்கும். அதனால கொஞ்சம் நேரம் அப்படியே விடுறேன். இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். அப்போது எல்லோ கலரில் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரும் நெய், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நெய் எடுத்துக்கலாம். இது இன்னும் இருக்குது, அந்த பாலாடையெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதுலேருந்து நெய் வரும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுறேன். அந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டார்க் ஆகும், இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். ஸோ பாருங்கள், சூப்பராக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ ஸ்லோவும் பண்ணிவிட்டு இது பாருங்கள், நெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா நெய்யெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் அதை பாருங்கள், தீஞ்ச மாதிரி வந்திருக்கா. அந்த ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்ததுக்கு எனக்கு வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்ததுன்னா ஒரு 1/4 டம்ளர் நெய் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 1/4 டம்ளர் நெய் தான் வந்துச்சு. இது தூக்கி போடாமல் வடிகட்டும் போது அது வேஸ்ட்டாக தானே போகுது. நம்ம பால் வடிகட்டும் போது வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ அது நம்ம இந்த மாதிரி நெய்யை கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இவ்வளோதாங்க, இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து வடிகட்டி அந்த கிளாஸ்லேயே நம்ம ஊற்றி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. அதான் 1/4 டம்ளர் தான் வந்தது. ஓகேங்களா, நான் ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டேன். ஆற வச்சு நீங்கள் ஸ்டீல் வடிகட்டு வச்சுருந்தா அப்பயே ஊற்றி இது பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் வடிகட்டினா அப்பயே ஊற்றுனீங்கன்னா பொசுங்கிடும். கொஞ்சம் ஆற வச்சு ஊற்றுங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And thank you so much for வாட்சிங் this video. அனைவருக்கும் JDS டைரியின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் this video.